வணக்கம் எல்லாருக்கும். தேர்ஸ்டே மார்னிங் ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுவும் நம்ம மிடில் கிளாஸ் ஸ்டைலில் உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கெல்லாம் லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்னை அடித்தாலும் சரி, நான் மார்க் கம்மியாக எடுத்துட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அடுத்த செகண்டே அம்மா சாப்பாடு போடலையா, அம்மா சோறு போடலையா, இப்படி போய் நிற்கிற பொண்ணு தான் நான். எப்பயுமே சாப்பிடுவேங்க. மூணு வேளையும் கொடுத்தாலும், மூணு வேளைக்கு நாலு வேளை கொடுத்தாலும் சூப்பராகவே சாப்பிடுவேன். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு டிகிரியெலாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து சும்மாவே உட்காந்துருந்தா என்னங்க பண்ணுவோம்? நார்மலாகவே எனக்குலாம் டிப்ரெஷனுக்கு பெரிய மெடிசனே அந்த சோறு தாங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. இதில் நடுவில் ஜங்க் ஃபுட் வேறு, அதாவது வீட்டிலே இருக்கோம்ல நல்ல ஜங்க் ஃபுட்டு. எங்கள் அம்மாவும் சூப்பராக சமைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நானும் நல்லாவே சாப்பிடுவேன் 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 சூப்பராக சாப்பிடுவேன். இதெல்லாம் பார்த்து எங்கள் அம்மா ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணாங்க. இவ சாப்பிட்றா, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, பட் ஆனால் இவளுக்கு கொடுக்குற ஃபுட்டெல்லாம் டயட் ஃபுட்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினச்சி தான் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் எனக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் பச்சை பயரில் முளைக்கட்டி, அதாவது ஸ்டீம் பண்ணக்கூடாது, பாயில் பண்ணக்கூடாது, முளைக்கட்டி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆம்லேட் போட்டு கொடுத்தாங்க. நாளைக்கு என்ன ரெசிபி பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.